எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மா தினத்தை நமக்கு கடமையாக்கியிருக்கிறான். அவனை போற்றி புகழ்ந்தவனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்துவிட்டு எண்ணற்ற உயிரினங்களை படைத்தான். குறிப்பாக மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு வேதங்களை கொடுத்தான். அதிலிருந்தே நபிமார்களையும் ஏற்படுத்தி அந்த வேதத்தை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அத்தனை நபிமார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாபின் மீதும் தவே தாபின் மீதும் குறிப்பாக மூமினான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் அல்லாஹ்வுடைய கருணை என்றென்றும் என்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய ஜும்மா உரையை இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மறுமைக்காக வாழுவோம் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை அறிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமுறை குரானிலே இந்த மனித சமுதாயத்துக்கு எண்ணற்ற அறிவுரைகளை சொல்லியிருக்கிறான். இதில் அதிக அதிகமாக குரான் நெடுவெங்கும் நாம் பார்க்கலாம். மறுமை இலக்காக நீங்கள் வாழ வேண்டும், தங்களுடைய வாழ்க்கை மறுமைக்காக அமைத்து கொள்ள வேண்டும் என்பதாக பல்வேறு வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதில் சிலவற்றை இந்த உரையில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 14 வசனத்தில் சொல்லும்போது, பெண்கள் ஆண் மக்கள் திரட்டப்பட்ட தங்கம் வெள்ளி குவியல் அழகிய குதிரைகள் கால்நடைகள் விளைநிலங்கள் ஆகிய மனம் கவரக்கூடிய விஷயங்களிலே நீங்கள் வந்துட்டு அதிகமாக ஆர்வம் கொள்கிறீங்க, ஆசை கொள்கிறீங்க. அல்லாஹ்விடமே அழகிய புகலிடம் இருப்பதாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்றைக்கு எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்கிறது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லுகிறான், நீங்கள் பெண் மக்கள் ஆண் மக்கள் தங்கம் குதிரைகள் கால்நடைகள் விளைநிலங்கள் இதன் மீது தான் நீங்கள் வந்துட்டு மோகம் செலுத்துறீங்க, அதிகமான அதில் கவனம் செலுத்துறீங்க, அதற்குரிய செயல்பாடாகத்தான் உங்களிடத்தில் இருக்குது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அழகிய புகலிடம் இருக்குது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்த்தோம். சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு கேள்வியாக கேட்கிறான், இதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். இந்த உலகத்தில் நீங்கள் எதெல்லாம் நேசிக்கிறீங்களோ இது எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அற்ப சுகமாக இருக்குது, இதெல்லாம் இந்த உலகத்தோட வசதியாக இருக்கிறது, இதை விட ஒரு சிறந்ததை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்பதாக அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். கேட்டுட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், இறைவனை அஞ்சுவோருக்கு தம் இறைவனிடம் சொர்க்க சோலைகள் உள்ளன, அவற்றில் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடுகும், அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இல்லை. எல்லோருக்கும் ஒரு முடிவு என்பது நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. இதை நாம் உணர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். இருப்பினும் ஆனால் இந்த உலகத்தை அதிக அதிகம் நேசித்தவர்களாக, அதுக்குண்டான ஒரு செயல்பாடுகளை கொண்டவர்களாக, உலகத்தின் மோகத்தில் இருக்கக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்க சோலைகளை நான் பரிசாக தருகிறேன், அதில் ஆறுகள் ஓடும், என்றென்றும் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் என்பதாக 3வது அத்தியாயம் 5வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி சாட்டுகிறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதா உல் கரூர். இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்று வசதி தவிர வேறு இல்லை. இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு ஏமாற்று வசதிகளை தவிர வேறும் இல்லை. இது வந்துட்டு ஒரு மேஜிக் மாதிரி தான். நீங்கள் வருவீங்க, இருப்பீங்க, கொஞ்சம் காலையில் மரணிச்சிருவீங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட வசதிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டாலும் அது நிலையானதாக இருக்காது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். 3வது அத்தியாயம் 185வது வசனத்தில் நாம் இதை பார்க்கலாம். அடுத்த ஒரு செய்தியாக, ஏக இறைவனை மறுப்போர் ஊர்கள் தோறும் சொகுசாக சுற்றி திரிவதை பார்த்து நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். யார் அல்லாஹ்வை மறுக்கிறார்களோ மறுத்துவிட்டு இந்த உலக வாழ்க்கை அவர்களுக்கு திருப்தி, இதுதான் நிரந்தரம் என்று எண்ணக்கூடியவர்கள் சொகுசாக வாழ்வார்கள். அவர்களை பார்த்து உங்களுடைய மனம் தளர்ந்து விடாதிருங்க, கவர்ச்சியில் வீழ்ந்து விடாதீங்க, இது ஏமாற்றிவிடும் உங்களை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு உண்டான வாழ்க்கை என்பது மறுமையாக இருக்கிறது. யார் அல்லாஹ்வை நம்புகிறார்களோ அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு சொர்க்கம் நிரந்தரமாக இருக்குது. அதை நோக்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி 3வது அத்தியாயம் 191வது வசனத்தில் நாம் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இவ்வுலகின் வசதி குறைவுதான், இறைவனை அஞ்சோருக்கு மறுமையே சிறந்தது. இந்த உலகத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கை சொகுசாக நீங்கள் அமைத்து கொண்டாலும் இந்த வாழ்க்கை என்பது சொகுசாக இருக்கிறது நம்ம நினைக்கிறோம் இல்லை, இது குறைவுதான். யார் மறுமையை நம்புகிறார்களோ அவர்களுக்கு மறுமையே சிறந்தது. அங்கே ஒரு திருப்தியான வாழ்க்கையை நான் வைத்திருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 4வது அத்தியாயம் 77வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மறுமையை விட இவ்வுலக வாழ்வில் திருப்தி அடைகிறீர்களா? மறுமைக்கு முன்னால் இவ்வுலக வாழ்க்கை என்பது அற்பமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் திருப்தி கொள்கிறீங்களா? காரு, பங்களா, வீடு, வாசல், செல்வம், கோடான கோடி பணங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த உலக வாழ்க்கையே போதும் நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. மறுமை என்று ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுவே உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நோக்கி அழைத்து சொல்கிறான். இந்த உலக வாழ்க்கையை போதும் நீங்கள் இருந்துடாதீங்க, இதிலே திருப்தி கொள்ளாதீங்க, நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இல்லை. உங்களுக்கு நான் மௌத்து நிர்ணயிச்சிருக்கிறேன், நீங்கள் மௌத்தாகக்கூடியவங்க. இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயம் ஆடம்பரம் நிரந்தரமாக நாம் அனுபவிக்க முடியாது. மறுமை என்று ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு அற்புதமாக நான் தயார் செய்து வைத்திருக்கேன் என்பதாக 9வது அத்தியாயம் 38வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு மறுமையுடன் ஒப்பிடும்போது இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகம் தவிர வேறில்லை.
மறுமையை ஒப்பிடும்போது இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான சுகம் தவிர வேற இல்லை. எப்பேற்பட்ட வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கட்டுங்க, இந்த வாழ்க்கை என்பது மறுமையோடு ஒப்பிடும்போது அது அற்பத்திலும் அற்பம் என்பதாக சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒருவருக்கு பல கோடி ரூபா சொத்து இருக்குது. அவரிடத்துல ஒரு ரூபா கொண்டு போய் கொடுத்தா என்ன சொல்லுவார்? எங்கிட்ட இல்லாத காசா, நீ என்ன எனக்கு கொண்டு வந்து ஒரு ரூபா கொடுக்குற, இது ஒரு பணமே கிடையாது என்று சொல்லுவார்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்போ ஏற்பட்ட ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுறான். மறுமையை ஒப்பிடும்போது இந்த வாழ்க்கை என்பது அற்ப சுகம் தவிர வேறு இல்லை, நீங்கள் இதில் கண்டு ஏமாந்து போயிட வேண்டாம் என்பதாக 13வது அத்தியாயம் 26வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகமே, மறுமையே நிலையான உலகமாகும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்த வசனத்தை சொல்லும்போது இந்த உலக வாழ்க்கை என்பது அற்ப சுகமே, மறுமையே நிலையானது, நிரந்தரமாக ஆனது என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்கலாம். நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையே தேர்வு செய்கிறீர்கள். அல்லாஹ் நம்மளை நோக்கி சொல்கிறான், நீங்கள் இந்த உலக வாழ்க்கையே தேர்வு செய்கிறீங்க சொல்லிட்டு சொல்கிறான், மறுமையே சிறந்ததும் நிலையானதுமாகும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மறுமை வாழ்க்கை என்பது சிறந்ததுமாகும் நிலையானதுமாகும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 87வது அத்தியாயத்தில் 16வது 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ்வுலகை விட மறுமை உமக்கு சிறந்தது. இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை, மறுமை உமக்கு சிறந்தது. அல்லாஹ் பல்வேறு வசனங்களை இந்த மறுமை குறித்து நமக்கு பல்வேறு செய்திகளை அழகாக ஒரு விஷயங்களை எடுத்து சொல்கிறான். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது, உங்களோட நம்பிக்கை என்பது மறுமை இலக்காக கொண்டு நீங்கள் வாழுங்க, அல்லாஹ்வை நம்புங்க, நல்ல காரியங்கள் செய்யுங்க. இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை. நீங்கள் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவரே, அங்கே நீங்கள் வரும்போது யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறீங்களோ உங்களுக்கு நான் சொர்க்க சோலையை தயாரித்து செஞ்சு வச்சுருக்கிறேன், அதில் நீங்கள் நிரந்தரமாக வாழ்வீங்க. நீங்கள் என்ன தேவையோ அங்கே நீங்கள் அனுபவிப்பீங்க, அது நிலையானதும் கூட என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை குர்ஆனில் பல்வேறு வசனங்களை நம்மெல்லாம் படிச்சிருப்போம். அப்படி நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த மறுமைக்காக நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று ஒரு செய்தியை நம்ம சிந்தனை செய்து பார்த்தோம்னு சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கை என்பது அல்லாஹ் எதெல்லாம் கூடாது என்று சொன்னானோ, நீங்கள் பெண்ணை விரும்புகிறீங்க, ஆண் மக்களை விரும்புகிறீங்க, தங்கத்தை விரும்புகிறீங்க, வீடு வாசல் நிலங்கள் கால்நடைகள் இதுதான் விரும்புகிறீங்க, அல்லாஹ்வை நோக்கி உங்களோட உள்ளம் இருப்பதா இருக்கிறதா என்று ஒரு கேள்வி முன்வைத்தோம்னு சொன்னால், பல்வேறு முஸ்லீம் இடத்துல நாம் பார்க்கலாம், பேரளவில் முஸ்லீமாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வை ஈமான் கொள்கிற விதத்தில் குறைபாடு கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ்வை ஈமான் கொண்டாலும் அதை நடைமுறைப்படுத்துகிற விதத்தில் குறைபாடாக கொண்டவர்களாக இருக்கிறாங்க.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை என்று ஒரு செய்தி வந்துவிட்டால் இந்த உலகத்துக்கு நமக்கு திருப்பி அனுப்ப போகிறதே கிடையாது. மரணம் என்பது இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. மீண்டும் அல்லாஹ் உயிர்ப்பித்து எழுப்பி விட்டான் என்று சொன்னால், யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்காக சொர்க்கம் அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அங்கே நிரந்தரமாக சொர்க்க சோலைகள் இருப்பார்கள் என்பதாக நமக்கு மிகப்பெரிய ஒரு அறிவுரையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி வண்ணமும் நாம் பார்க்கலாம். சரி, இன்றைக்கு நாம் நம்பிக்கை கொண்ட மக்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய ஈமான் இந்த நிலைப்பாட்டில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். சரி, சஹாபாக்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய நம்பிக்கையும் அவங்களுடைய செயல்பாடை குறித்து நாம் தெரிந்து கொண்டால் நாமும் அது போன்று ஆவதற்கு மனம் வந்துட்டு எண்ணம் தோன்றும். அதற்காக ஒரு முயற்சிகள் நாம் செய்வோம். நாம் பார்க்கக்கூடிய செய்தியில் பார்த்தீங்கன்னா மூவத்தா போர் என்ற ஒரு போர் வந்துட்டு நடக்கப்பட்டுருச்சு. அந்த போரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மசூரா செய்கிறாங்க. அந்த மசூராவில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கைசர் இப்னு அவங்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நாளைக்கு போர் நடக்க இருக்க போகுது, அந்த போரில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு படை தளபதியாக வந்துட்டு போரிடுங்க, தாங்குங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொல்லப்பட்டால் அப்துல்லா இப்னு அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, தலைமை தாங்குவாங்க. அவர் கொல்லப்பட்டால் அடுத்து ஒரு தோழரை வந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரை முன்னிறுத்துறாங்க. அந்த முதல் நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் மஷூரால கூப்பிட்டு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் எப்போதும் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்களே, இந்த போரில் வந்துட்டு நீங்கள் இறந்துட்டீங்கன்னு சொன்னால், கொல்லப்பட்டு விட்டால் அடுத்த ஒருவர் வந்துட்டு நிர்ணயிக்கிறாங்களே, இது நமக்கு ஒரு புதிதாக இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்ளலை. மறுநாள் வந்துட்டு போர்க்களத்துக்கு போகிறாங்க. யாரெல்லாம் சொல்லப்பட்டதோ இவங்க 3 பேரும் வந்துட்டு படை தளபதிக்கு தாங்கிறதுக்கு போகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய ஊரில் இருந்த மாதிரியே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சொல்கிறாங்க. இப்னு கசர் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார் என்பதாக சொல்கிறாங்க. அடுத்தது அப்துல்லா இப்னு அவங்க வந்துட்டு கொடியை தாங்கி படைக்கு தளபதி ஆகுறாங்க, அவரும் கொல்லப்படுறாரு. அடுத்தது இன்னொரு தோழர் வந்துட்டு தளபதியாக வந்துட்டு தாங்குறாரு, அவரும் கொல்லப்படுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஹாலித் பின் இப்னு அவங்க வந்துட்டு படத்தளபதியாக வந்துட்டு தாங்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முதல் நாள் மஷூரால வந்துட்டு கூப்பிட்டு பேசப்படும் போது, நாளைக்கு ஒருவர் கொல்லப்பட்டார், அடுத்தொருவர் வந்துட்டு நீங்கள் தளபதி தாங்குங்க, இவரும் கொல்லப்பட்டால் அடுத்த ஒரு தளபதி தாங்குங்க என்று சொல்லப்படும் போது அன்னைக்கு மக்கள் எப்போதும் இல்லாத ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், இதில் நாம் நிச்சயம் கொல்லப்படுவோம் என்று அந்த சஹாபாக்கள் உறுதியாக இருந்தாங்க.
இருந்தும் கூட அந்த போரில் யாரும் பின்வாங்கலை. யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லப்பட்டார்களோ அத்தனை பேருமே வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த போரில் கலந்துக்கிறாங்க. போரில் கலந்து தன்னோட உயிரை தியாகம் செய்தார்கள். எப்பேற்பட்ட ஒரு வரலாறு! இந்த வரலாறு என்பது நம்மளுடைய உள்ளங்களை தட்டி எழுப்புகின்ற ஒரு வைர வரிகளாகத்தான் இருக்குமே தவிர சாதாரண ஒரு சொல் அல்ல. இந்த போரில் கலந்துக்கிட்டால் நம்மளுடைய உயிர்கள் கண்டிப்பாக போகும் என்பது தெரிந்தும் கூட தன்னுடைய உலக வாழ்க்கையை அவங்க நேசிக்கலை, மனைவி மக்களை நேசிக்கலை, செல்வங்களை நேசிக்கலை. இத்தனையும் இழந்தாலும் எனக்காக மறுமை வேண்டும் என்று அவங்களுடைய உள்ளத்தில் ஒரு எதிர்பார்ப்பு. அதற்காக இந்த போரில் தியாகம் செய்து உயிரை இழந்த அத்தனை 3 சஹாபாக்கள் இருந்தும் கூட கடைசியாக வாலித் பின் ஹலீல் அவங்க வந்துட்டு அந்த போர்க்குடியை தாங்குறாங்க, தளபதியாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி 3063வது ஹதீஸில் நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்துல ஒரு போர் வந்துட்டு பத்ரு போர். இதெல்லாமே நம்ம வரலாறு கேட்ட ஒரு விஷயந்தான். உமேர் பின் ஹுமாமா ரலில்லாஹு இவங்க வந்துட்டு ஒரு போர்க்களத்துக்கு வந்து கலந்துக்க வந்திருப்பாங்க. அவங்க இணை வைப்பாளர்கள் கிட்ட நெருங்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்துட்டு ஒரு அறிவு போடுவாங்க, வானத்துக்கும் பூமிக்கு உண்டான சொர்க்கம் பெறக்கூடியவர்கள் யார் என்று கேட்பாங்க. உமைர் பின் ஹுமாமா சொல்லுவாங்க, ஆஹா ஆஹா என்று சொல்லுவாங்க. உமைர் பின் ஹுமாமாவே ஏன் ஆஹா ஆஹா என்று சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, வானத்துக்கும் பூமிக்கு உண்டான சொர்க்கமா, அதில் நான் ஒருவனாக இருக்க வேண்டும் என்று என்னென்ன, அதனால தான் ஆஹா ஆஹா என்று சொன்னேன் என்பதாக சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீயும் அதில் ஒருவனாக இருப்பேன் என்று சொல்லும்போது அவர் சில பேரித்து பழங்களை பசிக்காக சாப்பிட்டுட்டு இருப்பார். அந்த பேரித்து பழங்களை கீழே போட்டவரார் சொல்லுவார், இந்த பேரித்தம்பழம் சாப்பிடக்கூடிய நேரம் இருக்குதுல்ல, இந்த நேரம் என்பது எனக்கு மிக நெடிய தூரமானது, இந்த உலகத்தில் நான் வாழக்கூடிய வாழ்க்கை, நான் சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவர் என்ன பண்ணுறாரு, போரில் போய் கலந்துக்கிறாரு, எதிரிகளை தாக்குறாரு, கொல்லப்படுறாரு, ஷஹீத் ஆகிறாரு. அவர் சோனவாதியில் ஒருவராக இருக்கிறார். அப்போ நாம் இந்த ரெண்டு வரலாறை பார்த்தோம். ரெண்டு வரலாறுலுமே போருக்கு போனவங்க திரும்பி வரமாட்டாங்க, கையிழக்கமோ கால் இழக்கமோ உயிரிழப்பு செய்யப்படுமோ தெரிந்தும் கூட போரில் போய் கலந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு மறுமை இலக்காக இருந்தது. மறுமையில் நாம் சோனம் செல்ல வேண்டும் என்ற ஒரு இலக்காக இருந்தது. அந்த சோனத்திற்காக எந்த எல்லையும் நாம் கடப்போம், எதையும் நாம் இலக்குவோம் என்ற உள்ளம் அவர்களுக்கு உயர்ந்ததாக இருந்தது. அவருடைய நம்பிக்கை மிக பலமானது இருந்தது. அதன் காரணமாகத்தான் இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட சேதம் ஏற்பட்டாலும் சரி, எப்பேற்பட்ட நஷ்டம் வந்தாலும் சரி, நான் மறுமையை வெல்ல வேண்டும், நான் சோனம் செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவரிடத்தில் இருந்தது.
சில பேரித்தம்பழம் சாப்பிடுவதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? இல்லை 10 நிமிஷம் ஆகுமா? இன்றைக்கி நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு உணவாக பிரியாணியாக இருந்துருச்சுன்னு சொன்னால் அரை மணி நேரம் பொறுமையாக நம்ம சாப்பிட்றோம். குறைஞ்சது 20 நிமிஷமாவது சாப்பிட்றோம். இந்த நேரம் வந்துட்டு நாம் ஒதுக்க முடியுமா கேட்டால், இல்லை பாய் பிரியாணி சாப்பிட்டு வந்துடுறோம் பொறுங்க என்று சொல்லக்கூடிய மக்கள் நம்ம இருக்கிறோம்ல. ஆனால் அவர் போகிறது உயிர் தியாகம் பண்ணுறதுக்குங்க. பசிக்கு பேரித்தம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்து ஒரு சில பேரித்தம்பழம் சாப்பிட்ற நேரம் என்பது எனக்கு இந்த உலக வாழ்க்கை அதிகமானது என்று சொல்லி கீழே விசாரிட்டு போனார்னு சொன்னால் அவரோட நம்பிக்கை எப்படி இருந்துச்சு? அவரோட இலக்கு என்னவா இருந்துச்சு? நான் சோனத்தில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் உள்ளத்தில் ஆழம் இருந்ததுனால இந்த உலகத்தில் எதையுமே இழக்க தயாராகிட்டாங்க. 3-4 பேர் சஹாபாக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். சாதாரண ஒரு விஷயமாங்க. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் ஒரே ஒரு விஷயம், மார்க்கத்துக்கு எதிரான பல செயல்பாடுகள் நடக்குது. ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து கலந்துக்கோங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை இழிவுபடுத்துகிறான், குறை சொல்கிறான், கோணலாக்க பார்க்குறான், இதற்காக நாம் வந்துட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும் என்று உலக முஸ்லிம் மக்களுக்கு அழைப்பு கொடுத்தா இது கேட்காதவனாக இருக்கிறான், கேட்டுட்டு பல சாக்கு போக்கு சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். சாதாரண ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்க, காலையில் போனால் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடலாம், தொழில் பார்த்துடலாம், மனைவி மக்கள் பார்த்துடலாம், இழந்தது கூட சம்பாரிச்சிடலாம். இன்றைக்கி 1000 இழந்தோம்னா நாளைக்கு 2000 சம்பாதிக்கிறது கூட வழிவகை இருக்குது. சாதாரண ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு, போராட்டத்துக்கு, ஆர்ப்பாட்டத்துக்கு வராத மக்கள் முஸ்லீம் சமுதாயத்தில் நிறைய பார்க்கலாம். ஆனால் மறுமை இலக்காக கொண்ட நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, வானத்துக்கும் பூமிக்கும் உண்டான சொர்க்கம் யாருக்காக என்று கேட்கும்போது அந்த ஹுமாமா ரலியல்லாஹு சொல்கிறாங்களா, அன்சாரி தோழர், அல்லாஹ்வுடைய தூதரே, வானத்துக்கும் பூமிக்கு உண்டான சொர்க்கமா, ஆஹா ஆஹா என்று சொல்லி சாப்பிட்டுட்டு பேரித்தம்பளத்தில் கீழே போட்டுட்டு போய் போரில் கலந்துக்கிறாங்கன்னு சொன்னான். எப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை! அவர்களுடைய எண்ணம் சொர்க்கமாக இருந்தது, அவருடைய வாழ்க்கை மறுமைக்காக இருந்தது. இந்த வாழ்க்கை என்பது நமக்கு நிலையானதில்லை, நிரந்தரமானதில்லை. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் என்னுடைய இறைவன், அவனுடைய கட்டளை பிரகாரமே இந்த போர் நடக்கிறது. இதில் நான் கலந்து கொண்டு சஹீதாகி விட்டால் மறுமை எனக்கு பரிசாக அல்லாஹ் வழங்குவான் என்ற எண்ணம் உயர்ந்த ஒரு நோக்கம் அவரிடத்தில் இருந்தது. அதற்காக அவர்கள் கலந்து கொண்டாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிமில் 3558வது ஹதீஸாக வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மறுமைக்காக வாழக்கூடிய வாழ்க்கையில் சஹாபாக்களில் மிஞ்சிக்க அளவுக்கு நம்மக்கிட்ட இன்றைக்கி உள்ள மக்களிடத்துல நம்பிக்கை இல்லை.
அகல் போர் என்று சொல்லப்படும். இந்த போருக்கு கந்தக போர் என்று ஒரு பேரும் இருக்குது. ஹசாப் என்ற ஒரு போரும் ஒரு பேருக்கு பேர் இருக்கிறது. இந்த போர் பார்த்தீங்கன்னா பெரும் அளவில் பள்ளத்தை தோண்டணும். ஊருக்கு ஓர எல்லையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிரிகள் தாக்க வராங்க என்று சொல்லி இந்த மக்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் பெரும் அளவில் பள்ளத்தை தோண்ட வேண்டும் என்பதற்காக சஹாபாக்கள் எத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து பெரும் அளவில் பள்ளத்தை தோன்றாங்க. அதில் சொல்லக்கூடிய செய்தி பார்த்தீங்கன்னா, தோன்றி கொண்டு இருக்கும்போது அவர்களுக்கு என்னுடைய ஒரு கையளவு வரகோதுமை கொண்டு வரப்பட்டு கெட்டுப்போன கொழுப்பு வந்துட்டு சமைக்கப்படாத ஒரு உணவு வந்துட்டு கலந்து கொடுக்கப்படுது. அந்த மக்கள் பசியினோட தாக்கம் பொறுக்க முடியல, சாப்பிட்டாதான் அடுத்த வேலையை செய்ய முடியும். கெட்டுப்போன கொழுப்பில் வர கோதுமையை கலக்கி வச்சிருந்தும் போது கூட தன்னுடைய பசியை தாங்க முடியாத ஒரு காரணத்தால் சாப்பிட்டு எடுத்து சாப்பிட்றாங்க. தொண்டைக்குள்ளேயும் போகலை, வெளியிலையும் வரல. ரொம்ப சோகமான ஒரு நிலையிலே அந்த கோதுமை பொருளை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க பள்ளம் தோன்றாங்க, போரில் கலந்துக்கிறாங்க, வீரமரணம் அடைகிறாங்க, ஷஹீதாகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், எங்களுக்கு பசி தாக்க முடியல, நாங்கள் பசியின் காரணமாக வயிற்றுல வந்துட்டு கல்லை கட்டி வச்சுருக்கோம், வறுமை கல்லை கட்டி வச்சுருக்கிறோம் என்று சொல்லும்போது கல்லை எடுத்து காமிக்கிறாங்க ஊத்தில். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நான் 2 கல்லை எடுத்து காட்டிக்கிறேன்னு அல்லாஹ்வுடைய தூதர் காமிக்கிறாங்க. எப்பேற்பட்ட வறுமையில் இருந்தும் கூட மார்க்கத்துக்காக தன்னுடைய உழைப்பை செலுத்தினாங்க, மறுமைக்காக தன்னோட உயிரையும் தியாகம் செய்தாங்க, பசியை பொறுத்து கொண்டாங்க. ஆனால் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால் மிக செல்வ செழிப்பாக நம்மளாக இருக்கிறோம். சஹாபாக்களோடு ஒப்பிடும்போது நாமெல்லாம் வறுமையில் இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக அது கிடையவே கிடையாதுங்க. ஒருத்தர் தினந்தோறும் 200 ரூபா கூலிக்கு சம்பாதிக்கிறாருல்ல, அவர் வீட்டில் கூட 2 நேரம் 3 நேரம் சாப்பிட்றதுக்கு உணவு இருக்குது, 15 நாளைக்கு சாப்பிட்றதுக்கு உணவு இருக்குது, 10 துணிமணி வச்சுருப்பார், இல்லைன்னு மறுக்க முடியுமா? அவருக்குன்னு ஏதோ தங்கிறதுக்கு ஒரு குடிசையாவது இருக்கும், இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நாம மறுமைக்காக நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறோமா என்று கேள்வி கேட்டால் இதில் மிக பின்தங்கியவர்களாக, பல்வேறு யோசனை கொண்டவர்களாக, மறுமை ஏதோ பேரளவில் நம்ம சொல்கிறோமே தவிர முழுக்க முழுக்க அதன் அடிப்படையில் வாழ்கிறோமான்னு சொன்னோம்னு கேட்டால் ஒருபோதும் கிடையாதுங்க. சஹாபாக்களோடு ஒப்பிட்டு பாருங்கள். ஏதோ நம்ம நினைக்கிறோம், நான் நம்பிக்கை கொண்டுட்டேன், அல்லாஹ் இருக்கிறான், மறுமை இருக்கிறான், அதுக்குண்டான செயல்பாடு என்னப்பா என்று கேள்வி கேட்டோம்னு சொன்னால், நம்பிக்கை கொண்டுட்டேன்ல, அப்புறம் வேற என்ன வேணும் என்று தான் நம்ம இருக்கிறோமே தவிர அதுக்குண்டான செயல்பாடுகள் நடைமுறைகள் நம்ம இடத்துல வருதான்னு கேட்டால் மிக மிக குறையுது. அதனால் அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, மறுமைக்காகவே நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் என்று சொல்லிக்கொண்டு என்னோட முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
أكبر.